ஒரு ராஜா மாதிரி போயிட்டு வந்துன்னு இருக்கிறார். இப்ப செங்கம் தொகுதி என்பது ஒரு வளர்ச்சி பெற்ற தொகுதியாக இருக்கிறது. அவர் வந்து கொஞ்சம் வாயாடியா இருக்கிற காரணத்தினால் வாயை வச்சுன்னு எது வேணாலும் வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறாரு அவர். ஆனா பாவம் உங்க எம்எல்ஏ அப்படி கிடையாது. அமைதியாகவே இருந்து எதையும் சாதிக்கிற அமைதியின் திருவுருவம் தான் உங்க சட்டமன்ற உறுப்பினர். யாராவது பிஓ என்கிட்ட பிஎஸ்ஓ இப்போ எதுக்கே மந்திரி பாரு யாரையோ சண்டை போட்டு சத்தம் போட்டுக்கிறாருன்னா வக்கரமான அப்படியே மனுஷன் வச்சுக்குவார். சரி மறுநாள் பார்த்து கொடுத்துக்கலாம் மனு, இப்போ இதுக்கார போய் மாட்டுவாங்க.
திமுக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் எ.வ. வேலு திமுக எம்எல்ஏக்களை மேடையில் ஏளனமாக விமர்சித்துள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் மேடையில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு அத்தொகுதி எம்எல்ஏ கடுமையாக விமர்சித்துள்ளார். அதில் செங்கம் தொகுதி எம்எல்ஏ பணி செய்வதில்லை என்றும் அவருடைய பாதி வேலையினை தான் தான் பார்த்துக் கொள்கிறேன், அவர் ராஜாவை போல் ஊர் சுற்றி வருகிறார் என்றும், கலசப்பாக்கம் எம்எல்ஏவோ சாதுவாக இருந்து கொண்டு தன்னிடமே காரியம் சாதித்து விடுகிறார், மக்களின் கோரிக்கை மனுக்கள் கொடுத்தால் அதனை அமைச்சர்களிடம் வழங்காமல் அவரே சட்டைப்பையில் வைத்து மறைத்துக் கொள்வார் என்றும் போட்டுக் கொடுத்துள்ளார். திமுக அமைச்சர் ஒருவரே தனது கட்சி எம்எல்ஏக்களை குறித்து இழிவாக பேசியுள்ளது மற்ற திமுக நிர்வாகிகளிடையே அதிருப்தியினை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக திமுகவினர் குறித்து எதிர்த்தரப்பினரே பல்வேறு விமர்சனங்களையும் புகார்களையும் முன்வைத்து வரும் நிலையில் தற்பொழுது திமுகவினரே மாறி மாறி போட்டுக் கொடுத்து வருகின்றனர். இதற்கு முன்னரும் நீலகிரி மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர் பல லட்சம் வாங்கி கொண்டுதான் வேலைகளை செய்கிறார் என்று மற்ற திமுக கவுன்சிலர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ராமநாதபுரம் தொகுதியில் சேர்மன் பதவிகளுக்கு ஒவ்வொரு கவுன்சிலர்களுக்கும் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துதான் பதவியினை பெற்றதாக திமுக சேர்மன் வெளிப்படையாகவே பேசும் காணொலியும் வெளியாகியிருந்தது. திமுக ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டதால் தான் அவர்களே ஒருவருக்கொருவர் மாட்டிவிட்டு சண்டை போட்டுக் கொள்கின்றனர் என்றும் இது குறித்து மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.